ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் தினந்தோறும் காட்டுப்பகுதிக்கு போய் விறகுகளை வெட்டி அதை எல்லாத்தையும் மக்கள்கிட்ட விற்று அது மூலமாக கிடைக்கும் வருமானத்துலையும் வாழ்ந்து வந்தான். இதில் அவனுக்கு குறைஞ்ச வருமானமே கிடைச்சிச்சு. இருந்தாலும் மன நிம்மதியோடு தான் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல் காட்டு பகுதிக்கு போய் விறகு வெட்டிட்டு இருக்கும்போது ஒரு மரத்து பக்கத்தில்
உனக்கு ஏழு ஜாடி தங்கம் வேணுமா?
அப்படின்னு குரலும் கேட்டுச்சு. விறகு வெட்டி அந்த மரத்துக்கு பக்கத்துலையும் போனான்.
நான் அந்த மரத்துல வசிக்கிற அரக்கன். இந்த மரத்துக்கு கீழே ஏழு ஜாடி நிறைய தங்கம் இருக்கு. உனக்கு வேணும்னா தோண்டி எடுத்துக்கோ
அப்படின்னு சொன்னிச்சு அந்த குரலும். விறகு வெட்டிக்கு ஏழு ஜாடி தங்கம்னதும் ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவசர அவசரமாக அந்த மரத்துக்கு கீழே பள்ளமும் தோண்டினான். அரக்கன் சொன்னது மாதிரியே பூமிக்குள்ளே ஏழு ஜாடி இருந்துச்சு. விறகு வெட்டி எல்லா ஜாடியும் திறந்து திறந்து பார்த்தான். அது எல்லாத்துலேயுமே தங்கம் நிறையா இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரே ஜாடியில் மட்டும் பாதி அளவு தான் தங்கம் இருந்துச்சு. பாதி தானே குறையுது, இதை எப்படியும் நம்ம நிரப்பிடலான்னு ஏழு ஜாடிகளையும் தன்னோட வீட்டுக்கும் கொண்டு வந்தான் அந்த விறகு வெட்டி. வீட்டுக்கு வந்ததும் ஏற்கனவே தன்கிட்ட இருந்த தங்க நகைகளையும் அந்த பாதி அளவு இருந்த ஜாடியிலையும் போட்டான். ஜாடி நிறையா தங்கம் சேர்க்கணும்னு முன்னை விட கடினமாக உழைச்சி பணமும் சம்பாதிச்சான். அதையும் தங்கமாக்கி அந்த ஜாடிக்குள்ளேயும் போட்டான். அவன் எவ்வளவு தங்கத்தை ஜாடியில் போட்டாலும் ஜாடி நிரம்பவே இல்லை. விறகு வெட்டியும் விடவே இல்லை. எப்படியாவது அந்த ஜாடி நிறையா தங்கத்தை சேர்க்கணும்னு இரவு பகலாக உழைச்சான் அந்த விறகு வெட்டி. இதனால அவனோட நிம்மதியும் போயிட்டு தூக்கமும் போயிட்டு உணவு உண்றதுக்கும் மறந்தே போயிட்டான். கடைசியில் துரும்ப இழைச்சி போயிட்டான். இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்ததை அவனோட நண்பன் ஒருவனும் பார்த்தான். அவன் விறகு வெட்டியோட நிலைமையை பார்த்து ரொம்பவும் பரிதாபப்பட்டான். அவனுடைய நிலைமைக்கு காரணம் என்னன்னு அவன்கிட்ட கேட்டான். விறகு வெட்டி நடந்த கதை அனைத்தையும் அவன்கிட்ட சொன்னான். விறகு வெட்டி சொன்னதை கேட்ட அவனும்
நண்பரே, காட்டுல அந்த மரத்தோட அடியில இருந்து தானே அந்த ஜாடியை நீ எடுத்துட்டு வந்த? ஆமா, அங்க இருந்து தான் எடுத்தேன். அது எப்படி உனக்கு தெரியும்? நானும் இந்த ஏழு ஜாடி தங்கத்துக்கு ஆசைப்பட்டு என்னோட மன நிம்மதியை கெடுத்து கொண்டு வந்தான். அப்படியா? அப்ப நான் இப்ப என்ன செய்யறது? இந்த ஜாடி எல்லாத்தையும் முன்னாடி இருந்த இடத்துலயே நீ புதைச்சு வச்சிரு. பேராசையை தூண்டி விட்டு மன நிம்மதியை கெடுக்கிற உன்னோட ஏழு ஜாடி தங்கத்தை நீயே வச்சிக்கோன்னு சொல்லிட்டு வந்துரு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த விறகு வெட்டியோட நண்பனும் அந்த இடத்துல இருந்து புறப்பட்டான். விறகு வெட்டியும் அடுத்த நாள் தான் நண்பன் சொன்ன மாதிரியே ஏழு ஜாடியையும் எடுத்துட்டு போய் அந்த மரத்துக்கு அடியிலையும் புதைச்சி வச்சுட்டு தன்னோட நண்பன் தன்னிட்ட கூறின மாதிரியே அந்த அரக்கங்கிட்டையும் சொல்லிட்டு வீட்டுக்கும் திரும்பி வந்தான். அதுக்கு பிறகு அந்த விறகு வெட்டியும் மன நிம்மதியோடு வாழ்ந்தான். அவன்கிட்ட இருந்த அந்த பேராசை எண்ணமும் முற்றிலுமாக போயிருந்துச்சு. அதுக்கு பிறகு அவன் அன்றாடம் உழைச்சி அந்த பணத்திலிருந்து நிம்மதியாக சாப்பிட்டு தன்னோட வாழ்க்கையை நடத்தினான்.